எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் 5ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ Current Affairs start பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி, செப்டம்பர் 4ஆம் தேதிக்கான Current Affairs revision. First question, தமிழ்நாட்டில் 1 லட்சம் மக்களுக்கு எத்தனை டாக்டர்கள் உள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி 194. நாடு முழுவதும் 5% மற்றும் 18% என 2 GST விகிதங்கள் எப்போது அமல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் செப்டம்பர் 22ஆம் தேதி. ட்ரோன் போர் பயிற்சி பள்ளி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி மத்திய பிரதேச மாநிலம். ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் எதனோடு தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி நக்சல்கள் ஒழிப்பு. உலக குத்துச்சண்டை போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் இங்கிலாந்து. ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக சங்க கூட்டமைப்பில் உள்ள நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் இ அனைத்தும், ஐஸ்லாந்து, லீக்டென்ஸ்டைன், நார்வே, சுவிட்சர்லாந்து. நாட்டில் முக்கிய கனிமங்கள் மறுசுழற்சிக்கு எத்தனை கோடி மதிப்பிலான ஊக்குவிப்பு திட்டம் தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1500 கோடி. இந்தியாவில் முதன்முறையாக உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Delhi. Super Garuda கூட்டு ராணுவ பயிற்சி எங்கு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஜகார்த்தா. தேசிய வனவிலங்கு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 4ஆம் தேதி. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி, கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேசிய சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசையில் தமிழகம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதலிடம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மத்திய கல்வி அமைச்சகம் வந்து NIRF அப்படிங்கிற ரேங்கிங்ஸ், அதாவது தேசிய உயர்கல்வி நிறுவனங்களுடைய சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசையை ரிலீஸ் பண்றாங்க. அதுல இந்த வருஷம் ரிலீஸ் பண்ண இந்த தரவரிசையில தமிழ்நாடு தான் பாத்தீங்கன்னா முதலிடத்தை பிடிச்சிருக்கு. அதாவது முதல் சிறந்த 100 நிறுவனங்கள், டாப் 100 உயர்கல்வி நிறுவனங்கள்ல தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 17 கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்றிருக்கு. ஸோ அதன்படி அதிக கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு, சிறந்த கல்வி நிறுவனங்களை கொண்ட மாநிலமா. செகண்ட் பிளேஸ்ல மகாராஷ்டிரா 11 கல்வி நிறுவனங்களோட இருக்கு. அடுத்து டாப் 100ல 9 கல்வி நிறுவனங்கள் இடம் பிடித்து உத்தரப்பிரதேச மாநிலம் மூன்றாவது இடம், தில்லி வந்து நான்காவது இடம், கர்நாடகா வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு. தமிழ்நாடு 17 கல்வி நிறுவனங்களோட முதல் இடத்துல இருக்கு. இந்த NIRF ranking அப்படிங்கிறது மத்திய கல்வி அமைச்சகத்தினால வெளியிடப்படுது. NIRF அப்படிங்கன்னா என்னன்னா நேஷனல் இன்ஸ்டிடியூஷனல் ரேங்கிங் ஃப்ரேம் ஒர்க் அப்படிங்கிறதா NIRF அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம், அதாவது தேசிய அளவில் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை. ஸோ இப்போ கற்றல் கற்பிக்கிறது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் ஆசிரியர்களோட விகிதம், அதுக்கடுத்து ஆராய்ச்சி காரணிகள், இது போன்றவற்றை இன்னும் சில காரணிகளை அடிப்படையில தான் இந்த NIRF ரேங்கிங்கை வந்து ரிலீஸ் பண்றாங்க.
ஸோ மொத்தமாக 17 பிரிவுகள், சிறந்த உயர்கல்வி நிறுவனம், சிறந்த மருத்துவக் கல்லூரி, சிறந்த கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரிவு, ஒரு 17 பிரிவுகளின் கீழ் இந்த தரவரிசையானது ரிலீஸ் பண்றாங்க. அதுல முதல் 100 இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 17 கல்வி நிறுவனங்களை பிடிச்சு தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதுல கோவை அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் வந்து 17வது இடம், வேலூர் VIT 21வது இடம், சென்னை SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் 22வது இடம், சவிதா மருத்துவ மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் வந்து 23வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்த ரீசன்ட் நியூஸ், இந்திய நீதி அறிக்கை 2025 கர்நாடகா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. நாட்டிலேயே நெசவு தொழிலில் தமிழ்நாடு 3வது இடம், ஏற்றுமதிலையும் தமிழ்நாடு 3வது இடம், ஊராட்சி பிரதிநிதிகள் அலுவலர்கள் பயிற்சியில முதலிடத்துல தமிழ்நாடு இருக்கு. அடுத்த நாட்டிலேயே நுகர்வோர் குறை தீர்க்கும் பணியில முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. உங்களுக்கான கொஸ்டின், தமிழ்நாடு கடந்த நிதியாண்டுல எத்தனை சதவீதம் வளர்ச்சி கண்டிருக்கு? இரட்டை இலக்க வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டிருக்குன்னு பார்த்திருப்போம். எத்தனை சதவீத வளர்ச்சியை கண்டிருக்கு? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இரண்டாவது கேள்வி, NIRF தரவரிசையில் ஒட்டுமொத்த பிரிவில் எந்த கல்வி நிறுவனம் முதலிடம் பிடித்துள்ளது? Answer option A, Chennai IIT. So இப்போ national institutional ranking framework அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இந்த வருஷம் மத்திய கல்வி அமைச்சகம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல அந்த தரவரிசையில பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பிரிவு மொத்தமாக 17 பிரிவுகளின் கீழ் வந்து ரிலீஸ் பண்றாங்கன்னு பார்த்தோம். அந்த ஒட்டுமொத்த பிரிவு 17 பிரிவுகள்லுமே ஒரு சிறந்த இடத்தை பிடித்து ஒட்டுமொத்தமாக சென்னை IIT தான் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சரி கவனிங்க, NIRF தரவரிசையில சென்னை IIT ஒட்டுமொத்த பிரிவுல முதலிடத்தை பிடிச்சிருக்கு. தொடர்ந்து 7வது ஆண்டாக, இந்த வருஷம் மட்டும் கிடையாது, ஸோ லாஸ்ட் இயர் அதுக்கு முந்தின வருஷம் சொல்லிட்டு தொடர்ந்து 7வது ஆண்டாக Chennai IIT first place. Second place வந்து IISc Bengaluru, third place வந்து தில்லி IIT. அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகிரியில பார்த்தோம் அப்படின்னா சிறந்த கல்லூரிகளுக்கான தரவரிசையில சென்னை பிரசிடென்சி கல்லூரி வந்து 15வது இடத்தை பிடிச்சிருக்கு, குயின் மேரிஸ் கல்லூரி 62, எத்திராஜ் மகளிர் கல்லூரி 64வது இடம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா டாப் 100ல தமிழ்நாட்டிலேருந்து 33 நிறுவனங்கள் கல்லூரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு இந்த பட்டியலில். அடுத்து சிறந்த பொறியியல் கல்லூரிகளில் பொறுத்த வரைக்கும், இன்ஜினியரிங் காலேஜஸை பொறுத்த வரைக்கும் அதில் டாப் 100ல தமிழ்நாட்டிலேருந்து 14 கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்றிருக்கு. அதுல திருச்சி NIT 9வது இடம், சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் வந்து 20வது இடம். மருத்துவம் மெடிக்கல் காலேஜஸை பொறுத்த வரைக்கும் டாப் 500 முதல் 50 சிறந்த மெடிக்கல் காலேஜ் லிஸ்ட்ல தமிழ்நாட்டிலேருந்து 8 காலேஜ் வந்து இடம்பெற்றிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தில்லி எய்ம்ஸ் இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல சண்டிகர் முதுநிலை மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கு, வேலூர் CMC கல்லூரி வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு மெடிக்கல் காலேஜ் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா சிங்கப்பூர் இடையே வர்த்தக உறவை வலுப்படுத்தும் வகையில் எத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி, 5 ஒப்பந்தங்கள் கையொப்பமாயிருக்கு. ஒப்பந்தம் அப்படின்னாலே அக்ரிமெண்ட்னு சொல்லுவோம், ரெண்டு பேரும் ஒத்துழைப்பு அளிக்கும் வகையில அப்படிங்கிற வகையில தான் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுது.
இப்போ இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே ஒரு 5 ஒப்பந்தம் எதன் அடிப்படையில, எந்த துறையில அப்படின்னு பார்த்தோம்னா விமான போக்குவரத்துல 2 நாடுகளுக்கு இடையே ஒத்துழைப்பு வலுப்படுத்துறது, திறன் மேம்பாடு, அடுத்து பசுமை டிஜிட்டல் கடல் போக்குவரத்து, விண்வெளி, அடுத்த தலைமுறை நிதி உள்கட்டமைப்பிற்காக டிஜிட்டல் தரவு கண்டுபிடிப்புகள், இந்த மாதிரியான துறைகள்ல ஒரு 5 ஒப்பந்தங்களானது கையொப்பமா இருக்கு இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே. ஸோ சிங்கப்பூர் நாட்டுடைய பிரதமர் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த நிலையில தான் இந்த ஒப்பந்தங்கள் கையொப்பமாயிருக்கு. ஸோ தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்துல இந்தியாவுடைய மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியா சிங்கப்பூர் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ அதிகமாக அந்நிய நேரடி முதலீடு வந்து எந்த நாட்டிலேருந்து பெறப்படுது அப்படின்னா சிங்கப்பூர்ல இருந்து தான். சிங்கப்பூர் தான் அதிகமாக முதலீடு நம்ம நாட்டில் செய்யக்கூடிய நாடாக முதலிடத்துல இருக்கு, நம்ம பார்த்திருப்போம் ரீசெண்டா. அடுத்து சிங்கப்பூருடைய SA international நிறுவனம் பார்த்தீங்கன்னா $1 பில்லியன் முதலீடு செஞ்சு இங்க மும்பையில ஜவஹர்லால் நேரு துறைமுகமானது அமைச்சிருக்காங்க. அந்த துறைமுகத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா வந்து தொடங்கி வச்சிருக்காங்க காணொலி மூலமாக சிங்கப்பூர் பிரதமரும் நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும். ஸோ இந்த $1 பில்லியன் முதலீடு செஞ்சு ஜவஹர்லால் நேரு துறைமுகத்துல 2வது சரக்கு முனையமானது அமைக்கப்பட்டிருக்கு. அதை தான் ஓபன் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூர் நாட்டுடைய பிரதமர் வந்து லாரன்ஸ் வாங். அடுத்து இந்தியாவுடைய மிகப்பெரிய வெளிநாட்டு முதலீட்டாளராக யார் இருக்கா? சிங்கப்பூர் தான் இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா திறன் மேம்பாட்டு மையம் அமைக்கிறதுக்கு சிங்கப்பூர் வந்து ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், இந்தியாவிற்கும் ஜமைக்கா நாட்டிற்கும் இடையே பார்த்தீங்கன்னா ரீசனா 4 ஒப்பந்தம், டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு, டிஜிட்டல் நிதி பரிமாற்றம் சொல்லிட்டு ஒரு 4 ஒப்பந்தங்கள் கையொப்பமாயிருக்கு. அடுத்து ராணுவத்திற்காக அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குறதுக்கு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்தியா அப்புறம் ட்ரினிடாட் டொபேகோ நாடுக்கிடையே 6 ஒப்பந்தங்கள் கையொப்பமாயிருக்கு ரீசெண்டா. அதே மாதிரி தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் சமீபத்துல இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் EFTA அமைப்புக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது. அதுக்கும் முன்னாடி பார்த்தோம்னா ஐக்கிய அரபு அமீரகத்தோட மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆஸ்திரேலியா கூட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, இஸ்லாமிய மாணவர்கள் வெளிநாட்டில் உயர்கல்வி பயில தமிழ்நாடு எத்தனை கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 3.60 கோடி. ஸோ இப்போ இஸ்லாமிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டில் போய் அவங்க காலேஜில் ஜாயின் பண்ணணும், உயர்கல்வி படிக்க விரும்புகிறாங்க அப்படின்னா அதில் 10 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெளிநாட்டில் போய் பயில்வதற்காக 3.60 கோடியை இப்போ ஒதுக்கீடு செஞ்சிருக்கு தமிழக அரசு. ஸோ இந்த நிதியாண்டில் இஸ்லாமிய மாணவர்கள் வெளிநாட்டில் போய் உயர்கல்வியை படிக்கிறதுக்காக ஒரு 10 மாணவர்களை சூஸ் பண்ணி ஒரு நபருக்கு 36 லட்சம் சொல்லிட்டு மொத்தமாக 3.60 கோடியை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க இந்த திட்டத்துக்காக. ஸோ இதில் பயன்பெறணும் 10 மாணவர்களை சூஸ் பண்ணுவாங்க. அதை எப்படி சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க இளநிலை படிப்புல பிஎஸ்சி இல்லைன்னா பிஏ படிச்சிருப்பாங்க, பேச்சுலர் டிகிரி முடிச்சிருப்பாங்களே, அதில் வந்து 60% ஸ்கோர் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் குடும்ப ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 8 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கணும், அதிகரிச்சுக்க கூடாது. நெக்ஸ்ட் சிறுபான்மையினர் நலத்துறை இயக்குனர் குழு தான், அதாவது சிறுபான்மையினர் நலத்துறை இயக்குனர் தான் இந்த திட்டத்துக்கான குழு ஒருங்கிணைப்பாளராக இருப்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
இதுல எந்தெந்த படிப்புகள் அவங்க போய் வெளிநாடுகளில் படிக்கிறதுக்காக இந்த நிதி உதவி வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொறியியல், மேலாண்மை, அப்புறம் அறிவியல், பயன்பாட்டு அறிவியல், வேளாண் அறிவியல், மருத்துவம், வணிகம், பொருளாதாரம், பட்டய கணக்கியல், நிதி, அப்புறம் மானுடவியல், சமூக அறிவியல், சட்டம் மற்றும் நுண்கலைகள், இது போன்ற படிப்புகளில் போய் சேர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க இந்த நிதியை. அடுத்து இதே மாதிரி அண்ணல் அம்பேத்கர் அயலக உயர்கல்வி திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து SC ST மாணவர்கள் வெளிநாடுகளில் படிக்கிறதுக்கு நிதி உதவியானது வழங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல தான் இந்த ஸ்கீம் அறிவிச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு 65 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க பட்ஜெட்ல. ஐந்தாவது கேள்வி, குகி ஜோ பழங்குடியின குழுக்கள் அமைதி ஒப்பந்தம் கையொப்பம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? Answer option A, Manipur. So இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மணிப்பூர் மாநிலத்துக்கும் மத்திய அரசுக்கும் குகி ஜோ பழங்குடியின குழுக்கள் ஒரு ரெண்டு குழுக்களுக்கும் இடையே அமைதி ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. இது எதோட தொடர்புடையது? மணிப்பூர் மாநிலத்தோட தொடர்புடையது. ஏன்னா மணிப்பூர் மாநிலத்தில் அமைதி நிலையை மறுபடியும் கொண்டு வரணும். ஏன்னா மணிப்பூர்ல கலவரம் ஏற்பட்டிருக்கும் 2023 மே மந்த்ல. ஸோ அந்த கலவரத்தினால அங்கே அமைதியின்மை நிலவுது. ஸோ மறுபடியும் பழைய நிலைமை அமைதியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒப்பந்தமானது கையொப்பமா இருக்கு. ஸோ மணிப்பூர் மத்திய அரசு அப்புறம் ரெண்டு குஹிஜோ பழங்குடியின குழுக்களுக்கு இடையே அமைதி ஒப்பந்தம், ஒரு முத்தரப்பு ஒப்பந்தமானது கையொப்பமா இருக்கு. அந்த ரெண்டு குழு என்ன அப்படின்னா குஹி தேசிய அமைப்பு அப்புறம் ஐக்கிய மக்கள் முன்னணி. இந்த ரெண்டு குழுக்களுக்கு இடையே தான் இந்த அமைதி ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. மணிப்பூர்ல 2023 அங்கே உள்ள மைதேயி சமூகத்தினருக்கும் குகி பழங்குடியினருக்கும் இடையே மோதல் நடந்திருக்கும். ஸோ அதுல மறுபடியும் பழைய நிலைமை அமைதி நிலைமையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு வருஷத்துக்கு அமல்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மணிப்பூர்ல பிராந்திய ஒருமைப்பாட்டை பராமரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அங்கே அமைதி ஸ்திரத்தன்மைக்கான தீர்வை நோக்கி பணியாற்றுவதற்காகவும் தான் இந்த ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, நாட்டின் பணக்கார அமைச்சர் யார்? Answer option C, Chandrasekhar Pemmasani. So Andhra மாநிலத்தின் உறுப்பினரான சந்திரசேகர் பெம்மசானி தான் நாட்டின் பணக்கார அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்திய ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எந்தெந்த அமைச்சர்கள் மேல வழக்குகள் பதிவாயிருக்கு, கொலை வழக்குகள், எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க, அந்த மாதிரி விவரங்கள் அடங்கிய ஒரு அறிக்கையை வந்து ஜனநாயக சீர்திருத்த சங்கமானது ரிலீஸ் பண்ணிருக்கு. அதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, நம்ம நாடு முழுக்க 302 அமைச்சர்கள், அதாவது 47% பேர் மேல கொலை வழக்கு, ஆள்கடத்தல், பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளானது பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஜனநாயக சீர்திருத்த சங்கமானது அவங்களுடைய ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அதுல அதிகமான சொத்து மதிப்பு வச்சிருக்கவங்க அப்படின்னு பார்க்கும்போது சந்திரசேகர் பெம்மசானி தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு, 5705 கோடி சொத்துக்களோட. அதுக்கு அடுத்தபடியாக கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் TK Sivakumar இருக்காரு.
ஸோ நம்ம நாட்டில் ஒரு 30 மாநில சட்டப்பேரவைகள் இருக்கு இல்லையா, அங்கே வந்து 11 பேரவைகள்ல கோடீஸ்வர அமைச்சர்கள் இருக்காங்க. 60% மேற்பட்ட குற்ற வழக்கு அமைச்சர்கள் வந்து ஒரு 11 அமைச்சரவைகள் இருக்காங்க. அதுல தமிழ்நாடும் இருக்கு. ஏழாவது கேள்வி, ஜமைக்காவில் மூன்றாவது முறையாக பிரதமராக வெற்றி பெற்றவர் யார்? Answer option C, Andrew Holness. So Andrew Holness தான் இப்போ ஜமைக்கால தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா பிரதமராக வெற்றி பெற்றிருக்காரு. ஏற்கனவே 2 தடவை இருந்தாரு. இப்போ மூன்றாவது முறையாக அந்த நாட்டுடைய ஜமைக்கா தொழிலாளர் கட்சி 34 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அதன் மூலமாக ஜமைக்காவுடைய புதிய பிரதமராக மூன்றாவது முறையாக ஆண்ட்ரூ ஹால்னஸ் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஜமைக்கா நாட்டுடைய தலைநகரம் வந்து கிங்ஸ்டன். அடுத்த ரீசன்ட் நியூஸ், மைக்கேல் மார்டின் வந்து அயர்லாந்து நாட்டுடைய பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு. கனடாவுடைய பிரதமராக மார்க் கார்னி, செர்பியாவுடைய பிரதமராக டூரோ மஹூட், அடுத்து ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் ஆண்டனி அல்பனேசி, ஜெர்மனியுடைய பிரதமராக ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. எட்டாவது கேள்வி, சாலை விபத்தில் சிக்குவோருக்கு பணம் இல்லாமல் சிகிச்சை அளிக்கும் மத்திய அரசின் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2025. ஸோ இந்தியா நம்ம நாட்டு எல்லைக்குள்ள எங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் சரி, அந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முதல் 7 நாட்களுக்கு இலவசமான சிகிச்சையானது வழங்கப்படும். தனியார் அரசு மருத்துவமனைகள், அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள்ல வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான மதிப்பு 1.5 lakh, 1.5 லட்சம் வரைக்கும் மதிப்பிலான சிகிச்சைகளானது அவங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சரி, கர்நாடகா விபத்துல பாத்தீங்கன்னா சிக்கியவங்களுக்கு எவ்வித முன்பணமும் பெறாமல் உடனடியாக அவசர சிகிச்சை வழங்கணும்னு சொல்லிட்டு கர்நாடக மாநில அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் பாத்தீங்கன்னா மத்திய அரசால் 2025 இந்த மாதிரி சாலை விபத்துனால சிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டணம் இல்லாம முதல் 7 நாட்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அந்த திட்டத்தின்படி எவ்வளவு ரூபாய் வரைக்கும் அவங்க இலவச சிகிச்சை வழங்குறாங்கன்னா 1.5 lakh வரைக்கும். இதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கீம் செயல்படுத்துறோம். அந்த ஸ்கீம் என்ன ஸ்கீம், எப்போ தொடங்குனாங்க, எதுக்காக அதை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, NIRF தரவரிசையில் சென்னை IITக்கு எத்தனை தரவரிசை விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 5. ஸோ NIRF தரவரிசை இப்போ மத்திய கல்வி அமைச்சகம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருப்போம். இந்த தரவரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை IIT 5 தரவரிசை பிரிவுகளில் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ஏற்கனவே பார்த்துருப்போம் சென்னை IIT வந்து ஒட்டுமொத்த பிரிவுல முதலிடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான பிரிவுல சென்னை IIT முதலிடம். அப்புறம் நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகள் அப்படிங்கிற புதுசா இந்த வருஷம் தான் இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த பிரிவுல வந்து சென்னை IIT முதலிடம். அப்புறம் ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கான பிரிவுல ரெண்டாவது இடம் சொல்லிட்டு ஒரு 5 தரவரிசைகளின் கீழ் சென்னை IIT வந்து இடம்பெற்றிருக்கு, விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகள் அப்படிங்கிற பிரிவுல வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு இல்லையா? ஸோ இதுக்காக 2023 ஒரு நிலைத்தன்மை பள்ளியை வந்து சென்னை IIT தொடங்கியிருப்பாங்க, அதுவும் குறிப்பிடத்தக்கது. ஆறு கேள்வி, தமிழகத்திற்கு எந்த ஆண்டுக்கு முன்பு அகதிகளாக வந்த இலங்கை தமிழர்களுக்கு சட்டப்பூர்வ அனுமதி வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2015. 2015ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கு வந்திருப்பாங்களே இலங்கை தமிழர்கள் அகதிகளாக, அவங்களுக்கு இங்கே தங்குறதுக்காக சட்டப்பூர்வமாக அனுமதியானது இப்போ வழங்கப்பட்டிருக்கு. சரி கவனிங்க, அகதிகளாக உள்ள இலங்கை தமிழர்களுக்கு சட்டப்பூர்வ அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதாவது உரிய ஆவணங்கள் இல்லாம இந்தியாவுக்குள்ள வந்து அரசுகிட்ட வந்து அகதிகளாக பதிவு செஞ்சு இங்க தங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதிகாரப்பூர்வமாக அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. அதன்படி 2015 ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் இங்க வந்திருப்பாங்களே அகதிகளாக, அவங்களுக்கு இந்த அனுமதியானது வழங்கப்படும். Recent news. So இப்போ 1971ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதிக்கு முன்னாடி இங்க இந்தியாவில் அசாமுக்கு புலம்பெயர்ந்திருப்பாங்க வங்கதேச நாட்டிலேருந்து. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடியுரிமை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ரீசெண்டாக தீர்ப்பளிச்சிருக்காங்க. அடுத்து வங்கதேசம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்லேருந்து 2014 டிசம்பர் 31ஆம் தேதி முன்னாடி இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு குடியுரிமை திருத்த சட்டம் 2019 கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ குடியுரிமை, இந்திய குடியுரிமையானது வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. வங்கதேசம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகள்லேருந்து இங்க இந்தியாவிற்கு, அதாவது மத சிறுபான்மையினர் இங்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹிந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்த மதத்தை சேர்ந்தவங்க, பார்சிகள், கிறிஸ்தவர்கள் இவங்களுக்கு இந்திய குடியுரிமையானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி 2024ஆம் ஆண்டு மார்ச் 11ஆம் தேதி தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அதாவது 2019 அமலுக்கு வந்திருக்கும். 11வது கேள்வி, தேசிய ஆசிரியர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 5ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 5ஆம் தேதி தான் நேஷனல் டீச்சர்ஸ் டே, தேசிய ஆசிரியர்கள் தினமானது நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு சொல்லி கொடுத்தவங்க, இது வரைக்கும் ஆசிரியர் பணியில சிறப்பான பங்களிப்பை ஆற்றியவங்க, இவங்களை வந்து நம்ம கௌரவிக்கும் வகையில தான் ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர்கள் தினமாக நம்ம செலிப்ரேட் பண்றோம். செப்டம்பர் 5 ஏன் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா செப்டம்பர் 5ல தான் ராதாகிருஷ்ணன் வந்து பிறந்திருப்பாரு. ஸோ அவருடைய பிறந்த நாளை தான் நம்ம வந்து தேசிய ஆசிரியர்கள் தினமாக செலிப்ரேட் பண்றோம். ராதாகிருஷ்ணன் ஒரு ஆசிரியர், அவர் முன்னாள் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவராகவும் அவர் இருந்திருக்காரு. அவர் எப்போ பிறந்தாருன்னா 1888 செப்டம்பர் 5ல பிறந்திருக்காரு. 1975 ஏப்ரல் 17ஆம் தேதி காலமாயிருக்காரு. அடுத்து இந்தியாவுடைய முதல் துணை குடியரசுத் தலைவராக இவர் 1952லேருந்து 62 வரைக்கும் இருந்திருக்காரு. ரெண்டாவது குடியரசுத் தலைவராக இவர் 1962லேருந்து 67ஆம் ஆண்டு வரைக்கும் பதவி வகித்திருக்காரு. அடுத்த ஷார்ட் நியூஸ், வீடுகள் கடைகளுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா வீடுகள் தோறும் சுதேசி அப்படிங்கிற வாசகங்களானது இடம்பெறும்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவில் உற்பத்தி செஞ்ச பொருட்களை எல்லாரும் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து இணையவழி விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துறதுக்காக இப்போ சட்டமானது கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையே பார்த்தீங்கன்னா விரைவில் தடையற்ற வர்த்தகமான ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ஐரோப்பிய ஆணைய தலைவரான உர்சுலா வாண்டர் லியன் அவர்களும் தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து இன்றைக்கான Current Affairs revision பார்க்கலாம். Current Affairs revision பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ குரூப் 2க்காக 1000+ கொஷின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்க மாதிரி உங்களுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணுறது இம்பார்ட்டன்ட் கொஷினை வந்து ஒரு தடவை பார்க்கணும் அப்படிங்கிற வகையில் PDF ready பண்ணியிருக்கோம். இது வந்து 200 ருபி. தமிழ்நாடு ஸ்கீம் மட்டும் இருக்க PDF ready பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து 150, உங்களுக்கு 80 ஸ்கீம் இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்க PDF ரெடியாக இருக்குது. அதுவும் உங்களுக்கு 80 ஸ்கீம் இருக்கும், 150 ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். அப்கமிங் எக்ஸாம்க்காக படிக்கிறீங்க அப்படின்னா, அடுத்த வருஷம் வரக்கூடிய, அதுக்கடுத்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாம்க்காக படிக்கிறீங்கன்னா அதுக்காக Current Affairs subscription இப்போ செப்டம்பர் 9ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருஷம் செப்டம்பர் 1லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் 31 வரைக்கும் 1 இயருக்கான current affairs PDF, daily PDF, monthly PDF, அப்புறம் வீக்லி டெஸ்ட்டு, மந்த்லி டெஸ்ட் இதில் கொடுப்போம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேசிய சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசையில் தமிழகம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முதலிடம். NIRF தரவரிசையில் ஒட்டுமொத்த பிரிவில் எந்த கல்வி நிறுவனம் முதலிடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் சென்னை IIT. சமீபத்தில் இந்தியா சிங்கப்பூர் இடையே வர்த்தக உறவை வலுப்படுத்தும் வகையில் எத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளன? ஆன்சர் 5 ஒப்பந்தங்கள். இஸ்லாமிய மாணவர்கள் வெளிநாட்டில் உயர்கல்வி பயில தமிழ்நாடு எத்தனை கோடி நிதி ஒதுக்கியுள்ளது? ஆன்சர் 3.60 கோடி. குகிஜோ பழங்குடியின குழுக்கள் அமைதி ஒப்பந்தம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? Answer option A, Manipur. நாட்டின் பணக்கார அமைச்சர் யார்? ஆன்சர் சந்திரசேகர் பெம்மசானி. ஜமைக்காவில் மூன்றாவது முறையாக பிரதமராக வெற்றி பெற்றவர் யார்? Answer Andrew Holness. சாலை விபத்தில் சிக்குவோருக்கு பணமில்லாமல் சிகிச்சை அளிக்கும் மத்திய அரசின் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2025ஆம் ஆண்டு. NIRF தரவரிசையில் சென்னை IITக்கு எத்தனை தரவரிசை விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 5. தமிழகத்துக்கு எந்த ஆண்டுக்கு முன்பு அகதிகளாக வந்த இலங்கை தமிழர்களுக்கு சட்டப்பூர்வ அனுமதி வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2015ஆம் ஆண்டு. தேசிய ஆசிரியர்கள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 5ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.